Welcome back to Sanas fashion. So இன்றைக்கி telegram ஆப் யூஸ் பண்ணி, அதாவது ஒரு ஃபோனில் இருந்து மல்டிபிள் ஐடி எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் ஏற்கனவே நான் மிக்ஸ் பண்ணி சொல்லியிருப்பேன், இது வந்து செப்பரேட்டாக இது ஒரு வீடியோ, ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் telegram ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் உங்கள் நேம் இருக்கும் இல்லை? ஸோ நேம் பக்கத்தில் இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஏரோ இருக்கும். ஸோ அந்த ஏரோவை டச் பண்ணுங்கள். ஸோ ஏரோ டச் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி வந்து நான் ரெண்டு அக்கௌண்ட் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் மறுபடியும் ஆட் பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ளஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதும். ஸோ ப்ளஸ் கொடுங்க. ஸோ ப்ளஸ் கொடுத்தீங்கன்னா இன் உங்களுடைய இன்னொரு மொபைல் நம்பர், என்ன கண்ட்ரி என்ன மொபைல் நம்பர், அதை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த நம்பரை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வெரிஃபிகேஷன் கோடெல்லாம் வரும். ஸோ ஆட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிரும். ஸோ ரெண்டு வாட்ஸ்அப் குரூப்பும் இதில் இருக்கும் நமக்கு, சரியா? ஸோ இப்போ நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் போகிறேன். ஸோ இதுதான் வந்து அந்த நியூவாக நான் ஆட் பண்ண நம்பர், ஓகேவா? ஸோ இதில் நான் என்ன பண்ணுறேன், sbo நோட்டீஸ் போர்டுடைய லிங்க் இருக்குல்ல, லாகின் லிங்க்கு, அந்த லிங்க்கை வந்து நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். அது என்னோடய நம்பர் தான், என்னோடய நம்பருக்கே வந்து அந்த லிங்க்கை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணிவிட்டு ஸோ அதுக்குள்ளே போகிறேன் நான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதில் இப்போ இப்போ இதில் இருக்கேன் நான். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், இதில் லாகின் பண்ண போகிறேன். ஜஸ்ட்டு டச் பண்ணிங்கன்னா போதும். இப்போ டச் பண்ணால் வந்து அந்த லாகின் வந்துருச்சு. ஸோ நிறையா டீட்டெயில்ஸ் எல்லாம் காணாமல் இருக்கும். ஸோ இப்போ அந்த லாகின்குள்ளே நான் இருக்கிறேன். இப்போ நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், சேஞ்ச் லோகோ எல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த லாகினில் இருந்துட்டு ஸோ நான் எனக்கு மெசேஜ் பண்ணியிருப்பேன் என்னோடய வேறு மொபைல்லேருந்து. ஸோ அதை ஓப்பன் பண்ணுறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் போர்டுடைய லிங்க் இருக்குது. ஸோ அந்த லிங்க்கை நான் வியூ லிங்க் கொடுக்குறேன். ஸோ ஜாயின் பண்ண சொல்லுது என்ன இந்த இடத்துல இருக்குது. ஸோ நான் ஜாயின் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் வந்து sbo நோட்டீஸ் போர்டில் ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ ஒரே ஃபோன் தான், பட் ரெண்டு ஐடியில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய செகண்ட் ஐடிலையும் sbo நோட்டீஸ் போர்டு வரும். ஸோ அதே மாதிரி என்னோடய ஃபஸ்ட் ஐடியில் போயிட்டு அதில் லாகின் பண்ணிங்கனாலும் எஸ்பிஓடைய நோட்டீஸ் போர்டு வரும். ஸோ மல்டிபிள் ஒரே டைமில் வந்து நீங்கள் ஒரு ஃபோன் யூஸ் பண்ணி one or more than three I D கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ மறுபடியும் இப்போ அகைன் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபோன் இருக்குது அப்படி நம்பர் இருக்குது அப்படின்னா ஸோ அகைன் ஒரு ஆட் பண்ணிவிட்டு அந்த நம்பர் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒரு டைமும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ ஸ்கிப் பண்ணணும் அக்கௌண்ட்டை, சரியா? ஸோ அது மட்டும் தான் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரே ஃபோன் யூஸ் பண்ணி மல்டிபிள் telegram ஐடி யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.